Hi friends, hi. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹொட்கான் அதால் வந்து ஹீட் எடுக்குது இல்லை, இது என்ன பிரச்சனைன்னு கலட்டியே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முதல்ல ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன்னா இந்த ஹொட்கான் வந்து இதுக்குள்ள உள்ள எலிமெண்ட் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த எலிமெண்ட் உள்ள வந்து கோயில் கம்பி அருந்து அப்படி எதுவும் டேமேஜ் ஆகியிருந்தால் அதனால் ஹீட் எடுக்காது நான் சொல்லியிருந்தேன்னா, இப்போ ஒரு என் கையில் இருக்கிறது இன்னும் ஒரு வேற ஒரு குட்கான் உண்டு, அதை எப்படி இருக்குன்றதை அதையும் பார்த்துருவோம் friends. Hi hi bro, hi friends. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் போடுற வீடியோ உங்களை நோட்டிஃபிகேஷன் வேணுமெண்டா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you friends. Hi Kissar Kisar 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 okay friends. இதை பா இங்கே உங்கள் முன்னாடியே பாருங்க, நான் கலெக்டாக போகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க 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 பண்ணுங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். எந்த லாங்குவேஜில் பேசுகிறீங்கன்னு தெரியாது. ஹாய் ப்ரோன்னு போட்டிருக்காரு. Hi bro, hi. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you so much. Thank you thank you thank you friends. இதில் இந்த ஹொட்கன் யார்கிட்ட இருக்குண்டா இருந்தா, யார்கிட்டயாவது இருந்து உங்கள்கிட்ட எதுவும் இருந்தால் இந்த ஹொட்கன் வந்து ஹீட் ஆகாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள். இதில் அந்த சுருள் சுருள் கோயில் இருக்கும், கோயில் கம்பி இருக்கும், அந்த திருமலை ரெண்டும் விட்டு போனுச்சுண்டா ஹீட் இதால் வராது. ஹீட் குறைவாக வரும், ஆனால் ரொம்ப ஹீட் ஆகாது. மற்ற இந்த வயர்கள் எதுவும் டேமேஜ் ஆகி அறுந்திருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டி வராது. செக் பண்ணி பார்ப்போம், சரியா? ஓகே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், subscribe பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வேணுமெண்டா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். இது இந்த மோட்டார் மிக பொறுமையாக கலட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உள்ள கோயில் அந்த பேப்பர்ஸ் அந்த இந்த அப்படியான இது எல்லாமே இருக்குது. ஸோ அது வந்து இது டேமேஜ் ஆகாத அளவுக்கு பார்த்து கலட்டுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இந்த பாயிண்ட் வந்து டேமேஜ் ஆகினால் எல்லாம் யூஸ் not use. Okay, இங்கே பாருங்க எப்படி அறந்துருக்குண்டு. இதுதான் இந்த இந்த கோயில் கம்பியை ரெண்டு ரெண்டு அறந்துட்டு ரெண்டு சைட்டாலேயும் மறந்து. இங்கே இது ஒன்று, இங்கே இது ஒன்று. Okay, this is one, this is four. இது ரொம்ப இது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எப்படி கிடக்குன்னு. இது ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கோ பாருங்கோ பாருங்க. இங்கே நான் செய்து பார்ப்போம் பார்த்தால் அது ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு friends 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 friends.
ஓரளவு ஒரு கம்பி அப்படி எதுவும் விட்டு விடுபட்டிருந்தா, இப்படி எதுவும் டேமேஜ், இப்படி எதுவும் ஒரு கம்பி உடைஞ்சிருந்தா எதுவும் சின்னதாக ஒரு நாங்கள் இதை ஒரு க்ளீன் பண்ணி போட்டு குரட்டால் டைட் பண்ணால் எடுத்திருக்கும். ஆனால் இப்போ வாய்ப்பு இல்லைஞ்சு எவ்வளோ உடைஞ்சிட்டு ரொம்ப உடைஞ்சி போச்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இது செய்கிறதுக்கு வேறு பழைய போட்டு எதுவும் இருந்தால் இதுக்கு நாங்கள் இந்த இதை வந்து நாங்கள் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. ஆனால் இது வந்து ரொம்ப அடி வாங்கிட்டு ரொம்ப டேஞ்சராக போயிட்டுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்டா சப்போர்ட் பண்ணுங்கள் friends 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 friends. Friends, இது ரெண்டு கையில் இருக்கிறது ஒரு ஒரு பொட்கான் உண்டு, பொட்கான். இது வந்து இப்போ கூடுதலாக ஃபோன் கடை மற்ற ரிப்பேர் கடைகளில் வச்சுருப்பாங்க. ஃபோன் கலெக்டருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக ஆக்குவாங்க. இது ஹீட்டு வந்து டே பிரச்சனைன்னு சொல்லி தந்தவங்க. அது பார்த்தா ஹீட்டு ரொம்ப இதாக போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஹீட் எடுக்கிறேன்டா இந்த இதெல்லாம் பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு பிஞ்சு பிஞ்சு போச்சு. அப்போ என்ன செய்யலாம் என்றால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்த பாருங்க. இந்த சைட்டில் இந்த இடத்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இங்கே இந்த சைட்டில் அப்படியே உள்பக்கத்தால் கோயில் எரிஞ்சு இதில் முட்டுப்பட்டு கூட உள்பக்கத்தால் எரிஞ்சு damage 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 damage. இது ஒரு யூஸ் பண்ணவும் மேலே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுக்கும் சரி வராது. இது இந்த இது இந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒரு சின்ன ஒரு பிரேக் டவுன் ஒன்று வந்துட்டு தான் இப்போ நான் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஆதரவு தாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ராத்திரில இருந்தா இப்ப பாருங்க.
ඔයාට ඕනි කියලා ගත්තා නෙවෙයි.
நிப்படியா இருக்கு லைட்டு. இது ஓகே மையா?
அதுல முட்டு போட்டு
இல்லை இல்லை, அது ஓகே மஜா. ஏண்டா ஓகேவா மச்சான்? அப்படின்னா அதுக்கு
அது மாத்திரங்க.
ஆ இங்கே விடவா?
அடிக்க கிட்ட விட டவுன் ஆகுது.
ஓ.
ஆறு இது மாற்ற தானே வேணும், மாற்றணும். விட்டு விட்டு எரியுது. இந்த மூன்று லைட்டும் விட்டு விட்டு எரியுது இல்லை. ஆறு அதான் எங்க டினுவாங்க. இது அந்த எஸ்எஸ்ஆர் போயிட்டு மாற்றணும் தான். ஓ நீங்கள் அடைங்க, நான் மாத்தரேன். ஓ நீங்கள் அடைங்க, நான் மாத்தரேன். போருமா? ඒකට මම මෙයාගේ දෙපාරක් විතර දැකලා බැලුවා.
Black colour.
கிரே மயா இது சாவியங்கடா. அடே வேலை முடிஞ்சுதாடா?
என்ன மச்சான்?
இங்க காய வச்சுக்க நீங்க. கிரே சாவியங்க மச்சான் வெளியே இருக்கா? அதானே
மற்றபடி இந்த
ஆறு மாத்த பிடிக்கும். ஆ ஆ கட்டையா அது இந்த எஸ்எஸ்ஆர் போயிட்டு மச்சான் மாத்தணும். ஓ அவன் இல்லை மச்சான், என்ன
தேவையா? இது முடிஞ்சதுன்னா.
அவசியம் இல்லை மச்சான். என்ன கெட்டா பண்ண அடிச்சு விட்ருக்க? செம்ம செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.